Puducherry மூலகுளத்தில் இயங்கி வரும் கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் 17ஆம் ஆண்டு விழா கல்லூரியின் மேலாண் இயக்குநர் முனைவர் SR Sampal அவர்களின் வழிகாட்டுதலின்படி 26/4/2024 அன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவக்குமார் அவர்களும் சாம்பால் கல்வி அறக்கட்டளையின் இயக்குநர் குமரவேல் அவர்களும் இணைந்து கல்லூரி ஆண்டிதழினை வெளியிட அதனை முதன்மை விருந்தினராக திரைப்பட நடிகர் சதீஷ் அவர்கள் பெற்றுக்கொண்டார். சிறப்பு விருந்தினர்களாக விஜய் தொலைக்காட்சி நட்சத்திரங்களான அசார் மற்றும் TSK அவர்கள் பங்கேற்றனர். கல்லூரி முதல்வர் முனைவர் சிவக்குமார் அவர்கள் வரவேற்புரை வழங்கி கல்லூரியின் ஆண்டறிக்கையை வாசித்தார். மேலும் இவ்விழாவில் 2022-23 கல்வியாண்டில் சிறப்பாக பயின்று பல்கலைக்கழக அளவிலும் கல்லூரி அளவிலும் இடங்களை பிடித்த மாணவ மாணவியருக்கும், சிறப்பாக பணிபுரிந்து அதிகப்படியான தேர்ச்சி விழுக்காட்டினை அளித்த பேராசிரியர்களுக்கும் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விழாவின் இறுதியாக மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சாம்பால் கல்வி அறக்கட்டளை குழுமத்தின் அனைத்து கல்லூரி மற்றும் பள்ளி முதல்வர்கள், அனைத்து துறை தலைவர்கள், இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
தமிழ்நாட்டே ஆள போற நம்மளோட கிறிஸ் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்டா கூட இருக்கலாம்.
சொல்லும் என்ன அமைதியா இருக்க? <laughs> முத்து பாண்டினா குத்தி போட்டுருவான்னு பாக்குறியா? கை தட்ட பாப்பாண்டி.
சவாலான ஒரு நாள் தான். ஸோ அதனால பெண்கள்லாம் ஆண்களுக்கு இல்லை, கடவுளுக்கு சமம் அப்படின்றத வந்து நான் இங்கே சொல்லிக்கிறேன்.
அம்பழம் விக்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ளே என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதமா? யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதமா?